மகா பெரியவா அருள்வாக்கு நானூறு கதையின் தலைப்பு அருள்வாக்கின் அற்புதம். அந்த குடும்பத்தில் உள்ள முதியவர் பெரியவா என்ற ஆறு வயதான பிள்ளையின் பாட்டி ஒரு மிகப்பெரிய மகான் குறித்த கதையை மிகுந்த மகிழ்ச்சியுடன் சொன்னார். அந்த மகான் மிக பெரிய புண்ணியவான், மகா பெரியவா என்றார் அவர். அவர் சொல்லும் ஒரு வார்த்தை, ஒரு அருள்வாக்கு பல மாதங்களுக்கும் பல வருடங்களுக்கும் ஆற்றலாக நமக்கு உதவும். பிள்ளை அதிர்ந்து கேட்டான், அந்த அருள்வாக்கு என்ன? பாட்டி நகர்த்து பாவம் சொல்லத் தொடங்கினாள். ஒரு நாள் அந்த மகா பெரியவா ஒரு கிராமத்தில் வந்து மக்களின் பிரச்சனைகளைக் கேட்டு ஒருவருடன் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது ஒரு விவசாயி வந்து மிகவும் கவலைப்பட்டு, என்னுடைய வயலில் வேறு எதுவும் வளரவில்லை, நீர் பரிதாபமாக குறைந்து விட்டது என்று கூறினார். பெரியவா திடீரென அசைபோய் தன் கையிலுள்ள ஒரு சிறிய உளுந்துப் பயிரினை அந்த விவசாயிக்குக் கொடுத்தார். இந்த உளுந்தை நமது பராமரிப்புடன் விதைத்தந்தால் உங்களின் நிலத்தில் நல்ல பயிர்கள் வளரும். உங்களுக்குத் தேவையான அந்த சக்தி இந்த உளுந்தில் இருக்கிறது என்று அவர் கூறினார். இனிமேல் அந்த விவசாயி மகா பெரியவா அருள்வாக்கின் அடிப்படையில் தன் நிலத்தில் பெரும் பயிர்களைப் பெற்றார். அந்த மகான் வார்த்தையின் பலனை அவர் அனுபவித்தான். பிள்ளை அந்தச் செய்தியை ஏற்றுக்கொண்டு, எப்படி அவர் அதனை அறிந்தார் என்று கேட்டான். பாட்டி சிறிது நிறுத்தி, அவரின் வார்த்தைகள் எளிமையானவையாக இருந்தாலும் அவை பெரிய ஞானம் மற்றும் இறைவன் அருளின் மூலம் உதவுகிறவை. உண்மையில் மகா பெரியவா கூறும் வார்த்தைகள் அந்தக் காலத்திலும் இன்று கூட மக்களுக்கு ஆற்றலாக இருக்கின்றன என்று பதில் அளித்தாள்.